தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தில் சனி பகவான் 4ஆம் இடத்தில் போனதுனால அர்த்தாஷ்டம சனி வருது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். இவ்வளவு நாளாக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையே, நம்மளால் ஒரு சாதிக்க முடியலையேன்ற ஒரு வேகம் அதிகமாகும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா சனியின் பார்வை உங்களுடைய ராசியில் உழருது. அது தவிர பார்த்தாலேயானால் குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்து உங்களை ராசின்னு பார்க்க மாட்டார் ஒரு 5-6 மாதத்துக்கு. இந்த காலகட்டத்தில் மே மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் வரலும் உங்களுடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருங்கோ. பணம் நிச்சயமாக வந்துடும். அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். கீழ்ப்படிந்தோர் சொல்வதை கேட்க மாட்டார்கள். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இருந்தாலும் உங்களுடைய வேலையும் ஆக்கிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சது வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க. குழந்தைகளுடைய படிப்பில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் அக்டோபருக்கு மேலே, அக்டோபர் 2026க்கு மேலே வெளிநாட்டு பயணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலையில் ஏற்றம், வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும், இல்லைன்னா குரு பகவானை வழிபடுவதும், இல்லை உங்களுடைய மடாதிபதிகள், பீடாதிபதிகள் அந்த மாதிரியான இவர்களை போய் வழிபடுறது ரொம்பவும் சால சிறந்தது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது தவிர பார்த்தாலேயானால் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால முடிந்தவர்களும் சனி பகவானுக்கு எள்விளக்கு ஏற்றுவதும், சனி பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்சதுன்னா தயிர் சாதம் தானமாக கொடுங்கோ. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் ஒரு தடவையாவது நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. இந்த வருஷத்தில் உங்களுக்கு எல்லா விதமான மாறுதல்களும் ஏற்றங்களும் இந்த வருஷத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு.